ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பദ്ധதி முறையில் ஒரு ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த வாய்ப்பு அளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீராத கடன் அவங்களுக்கு இருக்குது. கடன்னா லேசான கடன் கிடையாது, கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்குமான கடன் இருக்குது. அது என்னென்னா கடன் எப்படி அவங்களுக்கு அதிகமாகிடுச்சுன்னா, அதாவது அதிகப்படியான வட்டிக்கு அவங்க கடனை வாங்கிடுறாங்க. அதாவது நம்ம மாநிலங்களில் வந்து சில சட்டங்கள் இருக்குது, கடன் வாங்கினவங்களுக்கு சாதகமாக சில சட்டங்கள் இருக்குது. அவங்க ஒரு வேறு ஸ்டேட்டுன்றதுனால அந்த மாநிலத்தில் அந்த கடன் அதிகப்படியாக, இது நம்ம மாநிலத்தில் இருக்கிற ஸ்ட்ராங் அங்கே இல்லை. அதனால் இவங்க மேலும் மேலும் போய் அதில் சிக்கிக்கிட்டாங்கன்னா எப்படின்னா 1 லட்ச ரூபா வாங்கினா அடுத்த மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் அப்படி கொடுக்குற மாதிரிலாம் கொடுத்து மாட்டிருக்காங்க. ஆனால் முழுசாக இவங்களுக்காக அவங்க வாங்கினதை விட நண்பர்களுக்காக தெரிஞ்சவங்களுக்காக எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் நிறைய மாட்டிக்கிட்டாங்க. 80% கடன் நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்த கடன், சரிங்களா? ஆனால் இப்போ எல்லாமே முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து இப்போ ஒரே ஒரு இடத்துல மட்டும் வட்டி கட்டுறாங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் 60,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல. மிச்சவங்கெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு நபர்கிட்ட மட்டும் இன்னும் அவ்வளோ கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களால ஒன்றுமே சேவிங் பண்ண முடியல, இப்போ குழந்தைகள் இருக்குது, அவங்கள பார்க்க முடியல, ஃபீஸ் இருக்குது, வாடகை இருக்குது, எங்களால் முடியலைங்க, நான் தற்கொலை பண்ணுற மனநிலை வரைக்கும் போயிட்டோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. அது அட்சய லக்ன பதி ஜோதிட முறையில் வந்து நம்ம ஆய்வு பார்க்கலாம். அப்போது இவங்க பார்த்தோன்னே நம்ம கேட்ட கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, 26/12/2019க்கு அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை சிவியர் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த ஏன் அதை நம்ம கேட்டோம்னா, ALP லக்னமானது வந்து துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு அந்த 2019 தான் வந்திருக்கு. அதாவது 12வது மாதம் 2019 வந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாங்களான்னா இருந்தாங்க, பிரச்சனை இருந்தது. சீரியஸ்ன்றது அதுக்கு பிறகு தான். அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, ஆனால் ரொம்ப ஸ்லோவாக போயிருந்திருக்கு. இதுக்கு அப்புறம் இந்த லக்னம் மாறின பிறகு வீரியமாயிடுச்சு. இந்த லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவங்க எங்கே இருக்காங்கன்னா 2ஆம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க. ஆனால் 6ஆம் இடத்தோட ஆதிபத்தியம் வாங்கி இந்த வருமானத்தில் வந்து அமர்ந்திருப்பது, இந்த கடனுக்காகவே அவங்க வருமானம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்றத பார்த்தோன்னே தெரியுது, சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த லக்ன நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த 26/12/2019 போகும்போது ஏன் நம்ம அப்படி கரெக்டாக அடித்து சொன்னோம்னா, அந்த குரு பகவான் வந்து நட்சத்திராதிபதி குரு பகவான் வந்து 12ல் போயிடுறாரு. அப்போது இந்த காலம் முழுவதுமே இவங்களுக்கு விரயம் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். சரி, விசாகம் 4 வந்து ஒரு வருடம் 1 மாதம் 10 நாள் தானே இயக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அனுசம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா, அனுசம் இப்போ 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ஆனால் அனுசம் 1 2 3 பாதங்களும் இன்னும் ஒரு வருடம் 4 மாதம் 10 நாள் சனி பகவான் வந்து இந்த ஏஎல்பிக்கு 12ல் தான் அவரும் அமர்ந்திருக்காரு. அப்போது இந்த நட்சத்திர பாதங்கள் மாறுற வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இவங்களுக்கு சீரியஸாகவே பிரச்சனை இருக்குது.
சரிங்களா? சரி, இப்போது அவங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்ப்போம். தீராத கடன், வம்பு, வழக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? 8ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா ALP லக்னத்திலே, அதாவது அட்டமாதிபதி, பிரச்சனைக்குரிய வம்பு வழக்கான அதிபதி, தீராத கடனுக்கான அதிபதியான புதன் பகவான் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா ALP லக்னத்திலே அமர்ந்து இந்த ஜாதகருக்கு ஒரு தீராத பிரச்சனையை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, இல்லாத இருக்கிற மாதிரி, இருக்கிறது இல்லாத மாதிரி கற்பனை பண்ணி அவங்க கடனை ஒரு பிரம்மாண்டமாக்கி இவங்களுக்கு ரொம்ப ஒரு அதிகப்படியான பிரச்சனையை இவங்களுக்கு வீரியமாக்கியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போது அவங்க சொன்னாங்க இல்லையா, தூக்கம் இல்லை, அதாவது சரி கடன் வந்து தற்கொலை செய்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு எண்ணம் போயிடுச்சு அப்படின்னா, இந்த 5ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் ஏஎல்பிக்கு 12ல். அப்போ மனம் விரயம். அப்போது தூக்கம் வந்து இதை நினச்சி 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 அவங்களுக்கு தூக்கம் கூட வராமல் போயிடும் அப்படின்ற மாதிரி இதை நம்ம பார்த்தோன்னே தெரியுது. சரி, இது எப்போ தான் மாறும் அப்படின்னா, இந்த அனுசம் 3 முடிஞ்சு அனுசம் 4 முடிஞ்சோடனே கேட்டை 1 வரும்போது ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்கும். அதாவது 100% நீங்கள் தப்பிக்க முடியாட்டி கூட ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்ககிட்டே நம்ம ஒரு சில டிப்ஸுக்கு அட்வைஸ், அதாவது சில அட்வைஸ் சொன்னோம். நீங்கள் இந்த பணத்தை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா, ஏதாவது ஒரு சூழல் இருக்கும் இல்லையா, ஒரு லேண்ட் இருக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவல் இருக்கோ, ஏதோ ஒன்று விற்று கொடுக்குற அளவுக்கான சோர்ஸ் இருக்கான்னு கேட்டால், கணவனோட சொத்து வந்து ஒன்று விற்காமல் இருக்குங்க, அது பிரச்சனையாகவே இருக்குது, அவங்க அண்ணன் வந்து இதை பிரச்சனை பண்ணிவிட்டு கொடுக்காமே இருக்காங்க, அது எப்போ சேலாகும்னே தெரியல அப்படின்னு பார்க்கும்போது இவரோட கணவர்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம். சரிங்களா? இவரோட கணவர் 7ஆம் இடம். இவருக்கு சொத்துன்னா இந்த 4ஆம் இடம், இவருக்கு 4ஆம் இடம். சரிங்களா? இந்த ஜாதகரை விட்டுருங்க, இவருக்கு பாருங்கள், இவருக்கு இது 4ஆம் இடமா வந்துடுது. இப்போ சொத்து, இந்த சொத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அவங்க எங்கே இருக்காங்கன்னா லக்னத்தில், ALP லக்னத்தில் இந்த கணவருக்கு 7ஆம் இடத்துல நல்லா தான் இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த அனுசம் 3 போகிற வரைக்கும் இந்த இது இங்கே தான் இருக்கு. அதாவது லக்னங்கள், அதாவது ALP லக்ன, சாரி 5ஆம் இடத்திற்கு அந்த கணவனுக்கான சொத்துக்கான அதிபதி சூரிய பகவான் வந்து இங்கே அமர்ந்திருக்குது. கணவருக்கு 7ஆம் இடத்துல நல்லா தான் இருந்தாலும் இந்த வீடு, இந்த இடத்த விற்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த இடத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த 12ஆம் இடத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவங்க எங்கே உட்காந்துருக்காங்கன்னா இந்த 12க்கு, இந்த வீட்டுக்கு அவங்க சொத்து விரயத்திற்கு அட்டமத்தில் உட்காந்துருப்பது ஒரு சிறு தடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குமானா ஒரு 50% தடைகளை அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? இது மாதிரி ஒரு தடைகள் அவங்களுக்கு ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். சரிங்க. இப்போது இது ஏன் இன்னும், அதாவது இது எப்போ விற்கும், அதாவது உறுதி அந்த இந்த இடம் வந்து எப்போ விற்கும், இப்போ இந்த சந்திரன் அந்த லக்னம் மாறுற வரைக்குமே விற்காதா அப்படின்னு கேட்டால் ஒரு 50% வந்து வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அனுசம் 3ஆம் பாதம் போயிட்டு இருக்கும்போது இந்த D9 வந்து பார்த்திங்கன்னா இந்த ALPக்கு 12ஆம்லையும் இந்த 7க்கு 6ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் அந்த இடம் விற்குமானா விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் முயற்சி எடுத்துங்க, விற்காது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த அனுசம் 4ஆம் பாதம் போகும்போது D9 வந்து ஆட்டோமேட்டிக்காக 1ல் வந்துடும். இந்த கணவருக்கு 7ஆம் இடத்துல வந்துடும். அப்போ வந்து ஒரு சாதகமான பலன் இவங்களுக்கு ஒரு சிறு வாய்ப்பு இருக்குது, அந்த லேண்டு விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம இதன் மூலம் வந்து நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த அனுசம் 4 போகும்போது இந்த சனி பகவான் வந்து இந்த அவங்களோட விரயத்துக்கு அவங்க இடத்திற்கு நல்ல சாதகமான இடமா இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு அது 12ஆம் இடத்துல வந்துடுது. இந்த இடத்த விற்றாலும் இவங்களுக்கு அது விரயமான நிச்சயமாக விரயம் ஏற்படும். இதனால் வந்து இவங்க இதை சேவிங்கெல்லாம் பண்ண முடியாது, அதாவது விரயமாக தான் இருக்கும். எப்போது அனுசம் 3 அனுசம் 4 போகும்போது விற்கும் போது இவங்களுக்கு அப்படி ஒரு சூழல் ஏற்படும். அதுக்கப்புறம் வரும்போது கேட்டை வரும்போது ஒரு சாதகமான பலன் இருக்குது இவங்களுக்கு. ஆனால் அனுசம் 4 வரும்போது இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இந்த லேண்டை விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சிறு சாதகமான பலன் இருக்குது அப்படின்றத நம்ம இதன் மூலம் சொல்லிட்டோம். இது மாதிரி எளிமையான அவங்களுக்கு சில டிப்ஸும் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து இதுக்கு எப்படி ரெக்கவர் ஆகிறதுக்கான சில அறிவுரைகள் கொடுத்துருக்கோம். தற்கொலை எண்ணத்தெல்லாம் விட்டுருங்க, அது ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம நிறையா அட்வைஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க இப்போ கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருக்காங்க. அதனால் இறைவன் வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு டேட்டு முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டோம். எப்பப்போ அவங்களுக்கு சாதகமான பலன் வரும் அப்படின்றத சொல்லிட்டோம். இது மாதிரி ஒரு துல்லியமான கணக்கு அட்சய லக்னபதி ஜோதிட முறையெல்லாம் கணக்கிட முடியும். இது மாதிரி ஒன்று வாய்ப்பை வந்து நீங்களும் கற்றுக்கிறதுக்கு அட்சய லக்னபதி குடும்பத்திலேருந்து ஒரு எளிமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். வர மே 11ஆம் தேதி வந்து 6ஆம் நிலை வகுப்பு ஆரம்பிக்குது. விருப்பம் இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து இதில் நீங்களும் கலந்துக்கிட்டு எங்களை மாதிரி ஜோதிடர் ஆகலாம். ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லை. நீங்கள் வெறும் பிளாங்காக வந்து நீங்கள் கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வம் மட்டும் இருந்து நீங்கள் வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஜோதிடராக ஒரு 15 நாள் வகுப்புகளிலே உங்களுக்கு வந்து நீங்களும் ஜோதிடராகவே ஆக முடியும். நிச்சயமாக அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். அதனால் நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு எங்களை மாதிரி பலன் சொல்லுங்கள். அடுத்த இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னொரு ஜாதக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.